அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு ஒரு சிம்பிளான ஈஸியான டேஸ்டியான ஒரு ரெசிபி. இது செய்கிறதுக்கு 2 கப்பு ராகி மாவு ஒரு பவுலில் எடுத்துக்கோங்க. அது கூட ஒரு கப்பு அரிசி மாவு, அது கூட அரை கப்பு கடலை மாவு. கடலை மாவை கொஞ்சம் ஜலிச்சு எடுத்துக்கோங்க. கடலை மாவு கூட காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு டீஸ்பூன் சில்லி பவுடர், அது கூட தேவையான அளவு உப்பு. இது நல்லா எல்லாத்தையும் ஜலிச்சு எடுத்துக்கோங்க. ஜலிச்ச மாவு கூட ஒரு அரை டீஸ்பூன் பெருங்காயத்தூள், அது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் எள்ளு சேர்த்துக்கோங்க. நான் வெள்ளை எள்ளு எடுத்திருக்கேன், நீங்கள் என்ன எள்ளு வேணாலும் எடுத்துக்கலாம். கடைசியாக 3 டேபிள் ஸ்பூன் உருக்கிய பட்டை சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. முறுக்கு புளியறதுக்கு ஸ்டார் வச்சு எடுத்திருக்கேன். நீங்கள் பிகினராக இருந்தீங்கன்னா ஒரு கரண்டியில் இப்படி மாதிரி முறுக்கு புளிச்சுக்கோங்க. இப்போ சூடான ஆயிலில் அது பக்குவமாக முறுக்கை போட்டுக்கோங்க. முறுக்கை ரெண்டு பக்கமும் நல்லா திருப்பி போட்டுக்கோங்க. பபுள்ஸ்லாம் அடக்கிடுச்சிங்கன்னா முறுக்கு நல்லா வந்துருச்சுன்னு அர்த்தம். அவ்வளோதாங்க, நம்மளோட ராகி முறுக்கு ரெடி ஆயிடுச்சு. இந்த முறுக்கு சாப்பிட்டீங்கன்னா சாப்பிட்டுக்கிட்டே இருக்கணும் போல் தோணும். அப்புறம் என்ன, சூடான டீயோட ஈவினிங் ஸ்நாக்ஸாக செஞ்சு அசத்துங்க. இந்த வீடியோ முடிச்சுனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Unique ARoma உங்கள் வீட்டு கிச்சன். Thanks for வாட்சிங்.